Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ 4 முட்டை வேக வச்சு கீறி வச்சுருக்கேன். இந்த முட்டையை வச்சு தேங்காய் பால் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு கருவேப்பிலை, மல்லித்தழை, முட்டையை வதக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து முட்டையை வதக்கணும். கொஞ்சம் புதினா எடுத்து வச்சுருக்கேன். முட்டை தேங்காய் பால் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். வானல் காயுது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து முட்டையை போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கணும். முட்டை வேகும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா உடையாமல் அழகாக வேகும். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். முட்டையை வேக வச்சு இப்போ 3 கீரல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் காரம் உப்பெல்லாம் உள்ளுக்குள்ளே போய் முட்டை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வதக்கிறது போதும். வானல் காஞ்சிடுது. 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். முட்டை தேங்காய் பால் கிரேவி செய்ய தாளிக்கணும். எண்ணெய் காயட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். 2 பட்டை, 2 கிராம்பு, 3 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி கிடைக்கும் நமக்கு. கிரேவி அதிகமாக வேணும்னா வெங்காயம் அதிகம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்க கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. கூடுமான வரைக்கும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ளேமை பெருசாக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கிறதால கொஞ்சம் அடுப்பு பெருசாக வச்சுக்கின்னு செய்தால் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வதங்கி எடுத்து இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு வெங்காயம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டு போட்டாக்கா குழம்பு சேர்ந்தாப்புல இருக்கும், கிரேவி சேர்ந்தாப்புல இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நிமிஷம் வதக்குவோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கொடுத்து வதக்குனா தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காய பேஸ்ட்டு வதங்கிடுது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டு போட்டால் கிரேவி சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். தக்காளி பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுது. இப்போ தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் டைம் கொடுத்து வதக்கினா தான் கிரேவியாக இருந்தாலும் குழம்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதே 2 ஸ்பூன் மல்லிப்பொடி அதையும் சேர்த்து வதக்கணும். இப்போ புதினாவை போட்டு வதக்கலாம். வதங்கினா தான் நல்லா வாசனையாக இருக்கும். வதங்கினதும் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுதான் இதுக்கு பதம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை வாசனை போயிடுது. வாசனை கமகமன்னு இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் இதுக்கு பதம். இப்போ தேங்காய் பால், முதல் பால் கட்டி பால் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரணும். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். கிரேவி வெந்துடுதா பார்க்கலாம்.
நல்லா வெந்துடுது, கொதி வந்துடுது, வாசனை கமகமான்னு இருக்குது. தேங்காய் பால் போட்டதால் இது நல்ல விசேஷமான வாசனை, டேஸ்ட்டு. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச முட்டையை சேர்த்து கலந்து விட்டுட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். சூப்பர் வாசனையாக இருக்குது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். அருமையான முட்டை தேங்காய் பால் கிரேவி ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான முட்டை தேங்காய் பால் கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.